நான் இந்த திராவிட இயக்கத்தில் நான்காவது தலைமுறையாக என் குடும்பத்தில் பணி செய்து வருகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் தென்னிந்திய நலசங்கம் என்ற நிர்வாகம் உருவாக்கும் காலத்திலிருந்து இன்றைய வரைக்கும் தொடர்ந்து கொள்ளு தாத்தா, தாத்தா, அப்பா, நான் என்று இந்த இயக்கத்தில் ஏதோ ஒரு வகையில் பணி செய்து வருகிறோம். அந்த அடிப்படையில் நான் கூற வேண்டியது, நாங்கள் அரசியல் செய்வது கொள்கைக்கும் தத்துவத்துக்கும் மட்டுமே. அதாவது எந்த கொள்கையினால் சமுதாயம் முன்னேறும், எந்த தத்துவத்தினால் மக்களுக்கு வாழ்க்கை முன்னேற்றம் அடையும் என்ற அடிப்படையில் மக்களிடம் பிரச்சாரம் செய்து அந்த கொள்கைகளை பரப்புவதனால் வாக்குகள் பெற்று அந்த அடிப்படையில் அரசாங்கத்தை அமைத்து அரசாங்கத்தில் அமர்ந்த பிறகு நிதி ஒதுக்கிறது, திட்டம் வகுக்கிறது, செயல்படுத்துறது எல்லாம் அந்த அதே கொள்கை அடிப்படையில் செய்து எந்த இலக்குக்காக அரசியலுக்கு வந்தோமோ அந்த இலக்கை நிறைவேற்றுவது தான் சிறந்த அரசியல்வாதியுடைய அடையாளம். எந்த அளவுக்கு அரசாங்கம் நம்மால் தேர்தலில் வெற்றி பெற்று கைப்பற்றப்பட்டு அதற்கு பிறகு திட்டம் செய்கிறோமோ அதே அளவிற்கு ஒரு நல்ல இயக்கத்துக்கும் ஒரு கழகத்துக்கும் ஆட்சியில் இருக்கிறோமோ இல்லையோ மக்களுடைய தொடர்பையும் மக்கள் நலனையும் தினப்படி கவனத்தில் வைத்துக்கொண்டு செயல்படுவது மிகவும் முக்கியம். அதாவது சுருக்கமாக சொல்லணும் என்றால், அரசாங்கத்தில் இருக்கும்போது நிர்வாகத்தை சிறப்பாக நடத்தணும். அரசாங்கத்தில் இருக்கிறோமோ இல்லையோ அரசியல் என்ற அடிப்படையில் மக்கள் நலனை தினமும் காக்க வேண்டியது ஒரு நல்ல கழகத்தின் ஒரு இயக்கத்தின் கடமையாகும், அடையாளமாகும். அந்த அடிப்படையில் மாண்பு அமைச்சர் அண்ணன் சேகர் பாபு ஒரு தனிப்பட்ட பெருமையும் சிறப்பும் பெற்றவர் என்று நான் கருதுவேன். ஒவ்வொரு ஆண்டும் கழகத் தலைவர் அவர்களுடைய பிறந்த நாளை ஒட்டி பல நாட்களுக்கு பல நிகழ்ச்சிகள், இந்த முறை எழுபத்தி ரெண்டு நிகழ்ச்சிகள் பல நாட்கள். அதே போல் ஆண்டுதோறும் நம் மனதில் நிறைந்திருக்கும் மாண்பு தலைவர் கலைஞர் அவர்கள் பிறந்த நாளை ஒட்டியும் ஒரு மாதம் தோறும் பல நிகழ்ச்சிகளை நடத்துவார்.
ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் சமுதாயத்தில் இருக்கிற வெவ்வேறு பங்கு மக்களுக்கு, வெவ்வேறு இடங்களில் வெவ்வேறு தொழில்களில் பணி செய்யும் மக்களுக்கு வெவ்வேறு தேவைகள் பூர்த்தி செய்யும் வகையில் சில முறை மாணவர்களுக்கு, சில முறை மகளிருக்கு, சில முறை கட்டிடத் தொழிலாளருக்கு, இன்றைக்கு மாதிரி ஒவ்வொன்றையும் அடையாளப்படுத்தி அந்தந்த சமுதாய பங்குக்கு ஒரு நலன் பெறணும் என்று திட்டமிட்டு, அதே போல் ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் ஒரு அமைச்சர் இல்லை ஒரு கழக நிர்வாகியை அழைத்து அவங்களுக்கும் மக்களுக்கும் இருக்கிற உறவை சிறப்பிக்கும் வகையில் ஏற்பாடு செய்வார் ஆண்டுதோறும். எனக்கு நல்ல நினைவு இருக்கிறது, நான் முதல் முறை சட்டமன்ற உறுப்பினராகின பிறகும் அன்றைக்கே கழகத்துடைய தகவல் தொழில்நுட்ப அணியை உருவாக்குவதற்கு தலைவர் எனக்கு வாய்ப்பு கொடுத்த பிறகும் இரண்டாயிரத்தி பதினேழாவது ஆண்டு ஜூன் மாதத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் ஒவ்வொரு ஆண்டும் தலைவர் பிறந்த நாளை ஒட்டியும் கலைஞர் பிறந்த நாளை ஒட்டியும் ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து எனக்கு அழைப்புதல் வழங்கி என்னை ஒரு நல்ல வாய்ப்பை அளிக்கிறவர் எனக்கு அண்ணன் சேகர்பாபு அவர்கள். எந்த அளவுக்கு அரசாங்கத்தை நல்லா நடத்துவது ஒரு கடினமான பணியோ, பல துறைகளில் அமைச்சராக இருந்த பிறகு நான் கூறுகிறேன், அரசாங்கத்தை சிறப்பாக வழி நடத்துறது சாதாரண பணி இல்லை. அது பல குளறுபடிகள் இருக்குது அரசாங்கத்திலேயே. அதையெல்லாம் தாண்டி தான் மாண்பு முதலமைச்சர் அவர்களும் அவர்கள் நியமிக்கப்பட்ட எங்கள் போல அமைச்சர்களும் பணி செய்து வருகிறோம். ஆனால் அதே அளவிற்கு கழக நிர்வாகத்தையும் அவருடைய மாவட்டத்தில் மக்கள் தொடர்பையும் உறவையும் கவனம் வைத்து அரசாங்கத்தை விட சிறப்பாக நடத்துபவர் அண்ணன் சேகர்பாபு அவர்கள். இன்றைய சூழலில் எத்தனையோ தகவல்கள் ஏதோ வகையில் பரப்புகிறார்கள். இன்றைக்கு கூட அண்ணன் கூறினார், இப்போ தான் நான் பார்க்குறேன், இன்றைக்கி தினமலரில் ஏதோ தனி உறவு இருக்கிற மாதிரி எனக்கும் பிரதமருக்கும் எழுதியிருக்காங்க. நடந்தது முதலமைச்சர் கொடுத்த பணியை நான் சென் மதுரையில் சென்று அவரை வரவேற்று வழி அனுப்பினேன். அதில் எந்த அரசியலும் அரசியலும் இல்லை, அரசாங்கத்துடைய பணியை செய்தேன். இத்தகைய ஃபேக் நியூஸ், போலி செய்திகள் இல்லை அவங்கவுங்க ஒரு தவறான புள்ளி விவரத்தை வைத்து தவறான கருத்தை பரப்புவது இருக்கிற ஒரு சூழ்நிலையில் அடிப்படையான அரசியல் நோக்கம் மக்களுடைய தொடர்பு, அவர்களுடைய தேவைகளுக்கு அனுதாபம், அதை பூர்த்தி செய்யும் வகையில் தினமும் செயல்பட வேண்டிய கடமை, அரசாங்கத்தில் அமரும்போது அதை மறக்காமல் நிறைவேற்றுவது, இதுதான் திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கும் திராவிட இயக்கத்துக்கும் சிறப்பான ஒரு குணமாக நான் கருதுகிறேன். அந்த குணத்திற்கு முழு அடையாளமாக திகழும் அண்ணன் சேகர்பாபு அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை என் நன்றியை தெரிவித்து இந்த மகிழ்ச்சியுள்ள நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அனைவருக்கும் என் பாராட்டையும் என் நன்றியை தெரிவித்து நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.